ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய புதன்கிழமை, அதாவது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஏழாம் தேதியன்று உருவாக இருக்கக்கூடிய அற்புதமான விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களானது ஏற்பட இருக்குங்க. அதாவது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய யோகங்களானது உருவாக போகுது. அந்த யோகங்களானது ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குறிப்பிட்ட நல்ல பலன்களையும் அதிர்ஷ்டங்களையும் வாரி வழங்க போகுது. ஒரு சில ராசிக்காரர்களில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணிடாமல் தொடர்ந்து பாருங்கள். எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கிடைக்குதோ அவங்க எல்லாருமே வரக்கூடிய நாட்களை கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பயன்படுத்துங்க. விநாயகர் பெருமானுடைய அருளாசியோட அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முழு முதற் கடவுளாக காணப்படக்கூடிய விநாயகர் பெருமானுடைய வழிபாடு இல்லாத எந்த ஒரு சுப நிகழ்வுகளுமே இருக்கிறது கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு உரிய அற்புதமான நாள் தாங்க விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமானுடைய சிறப்புகள் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஏன்னா இவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையான ஒரு கடவுள் தான். இவருக்கு ஆடம்பரம் அப்படின்றது கண்டிப்பாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. இப்போ உருவாகக்கூடிய இந்த ஒரு விநாயகர் சதுர்த்தி பார்த்தீங்கன்னா சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாக இருக்கக்கூடிய அற்புதமான யோகத்தின் மூலமாக உருவாகி இருக்கக்கூடிய சதுர்த்தி. ஸோ அதனால் கண்டிப்பாக நல்ல மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்குது. அதாவது இந்த விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அரிய நிகழ்வுகள் எல்லாம் நடக்க போகுது. பார்த்தீங்கன்னா ஒரே தினத்தில் ஆறு ராஜயோகங்கள் உருவானது அப்படின்னா எப்படி இருக்கும்? ஒரு யோகம் இருந்தாலே சிறப்பாக இருக்கும். அதுலேயும் ஆறு யோகம் இருக்குது. அதில் அந்த ஆறு யோகத்தில் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த ராசிக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க உண்மையிலே வந்து பாக்கியம் செய்தவர்கள். ஏன்னா விநாயகருடைய ஆசியானது கிடைச்சிருக்கு. ஸோ விநாயகர் பெருமானுடைய அருளாசி கிடைச்சிச்சு அப்படின்னா வேற என்ன வேணும்? இனி நடக்கிறது அத்தனையும் உங்களுக்கு நல்லதாக தான் நடக்கும். வாங்க, என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுது, என்னென்ன அதிர்ஷ்டகரமான ராசிக்காரங்க இருக்காங்க அப்படின்றதெல்லாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிட சாஸ்திரங்களின்படி பார்த்தோன்னா விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இந்த ஆண்டு விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி கொண்டாடப்பட இருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி தினத்தில் ஆறு விதமான அரிய ராஜ யோகங்கள் உருவாகுது. அது பார்த்தீங்கன்னா முதல்ல கன்னி ராசியில சந்திரன் மற்றும் செவ்வாயினுடைய கிரகத்தால் உருவாக்கப்படக்கூடிய தன யோகம். அடுத்தபடியாக கடகராசியில புதன் மற்றும் சுக்கிரனுடைய சேர்க்கையால் உருவாகக்கூடிய லக்ஷ்மி நாராயண யோகம். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா குரு சந்திரனுடைய உருவாக்கக்கூடிய கஜகேசரி யோகம். நான்காவதாக சூரியன் தன்னுடைய சொந்த ராசியான சிம்மத்தில் உருவாக்கக்கூடிய ஆதித்ய யோகம். ஐந்தாவதாக ரவி யோகம். ஆறாவது பார்த்தீங்கன்னா சுப யோகம். இந்த ஆறு விதமான யோகங்களும் சேர்ந்து விநாயகர் சதுர்த்தி தினத்தில் உருவாக போகுது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா இந்த யோகங்களானது மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை ஐந்து விதமான ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்துகிறாங்க.
இந்த யோகங்களானது ஐந்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகளை தான் கொடுக்க இருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க இருக்கோம். வினை தீர்ப்பான் விநாயக பெருமான் அப்படின்னு சும்மா சொல்கிறதெல்லாம் கிடையாதுங்க. கண்டிப்பாக எவ்வளவு பெரிய வினைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் அதை வந்து தாண்டி வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு கடவுள்னா அது விநாயக பெருமான் தான். அதனால தான் எந்த ஒரு சுபகாரியம் செய்யறதா இருந்தாலும் நம்ம விநாயகரை முதல்ல வழிபாடுகள் செய்கிறோம். ஏன்னா நம்ம செய்யக்கூடிய காரியத்தில் தடைகள் வரக்கூடாது, வெற்றி அடையணும் அப்படின்றதுக்காக. ஸோ உங்களுக்கு விநாயகரை பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ கீழ இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானே போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய அதிர்ஷ்டங்கள் ஆனது காத்துட்ருக்கு. அதில் முக்கியமாக ஒரு சில ராசிக்காரர்கள் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, அதில் முதலாவதாக நம்ம பார்க்கக்கூடியது மகரம் ராசிக்காரங்க. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு என்ன ஒரு அப்படிப்பட்ட யோகமானது ஏற்பட போகுது இந்த விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா அப்படின்றத பார்க்கையில் முதலாவதாக உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த ராஜ யோகமானது சிறப்பான பலன்களை கொடுக்க போகுதுங்க. இந்த சேர்க்கைகள்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்மைகளை கொடுக்கும். இந்த நேரத்தில் உங்களுக்கு நிறைய நல்ல செய்திகளானது வந்து சேரும். முக்கியமாக ஒரு சில நேரங்களில் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் சிக்கியிருப்பீங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் தப்பிக்க போகிறீங்க. எங்கேயாவது உங்களுடைய பணம் லாக் ஆகிருக்கு, நீங்கள் சிக்கி தவிக்கிறீங்க அப்படின்னா கூட அது இப்போ உங்கள் கைக்கு மீண்டும் வந்து சேர்ந்துடும். பல பிரச்சனைகள் தீர்க்கப்படக்கூடிய ஒரு டைமிங் அப்படின்னு எடுத்துக்கோங்களேன். குறுகிய அல்லது நீண்ட கால பயணத்தை நீங்கள் இப்போ எடுக்க போகிறீங்க. அதனால் நிதி ஆதாயமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். ஸோ இப்போ உங்களை நம்பி பெரிய விதமான பொறுப்புகள் எல்லாம் வந்து ஒப்படைப்பாங்க. அதையும் நீங்கள் சூப்பராக வந்து ஹேண்டில் பண்ணி செய்து முடிக்க போகிறீங்க. இருந்தாலும் இது உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய நேரம். விநாயகருடைய ஆசீர்வாதத்தால் அடுத்த ஒரு சில தினங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப மங்களகரமானதாகவே மாறப்போகுது. தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கை ரெண்டுமே வந்து நல்ல முன்னேற்றத்தோடு வந்து இருக்க போகுது. அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா துலா ராசி தாங்க. இந்த துலா ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாற்றங்கள் தான் வந்து கிடைக்க இருக்கு. துளாராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் தான் வந்து ஏற்பட போகுது. திருமணத்தை நோக்கி எதிர்நோக்கி காத்துட்டு இருக்கக்கூடிய துளாராசி நேயர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல திருமணமானது அமையப்போகுது. திருமணமானவர்களுடைய திருமண வாழ்க்கையும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நிறைய மாற்றங்கள் வந்து கிடைக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் புதிய திருப்பு முனைகள் எல்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. வியாபாரம் செய்யக்கூடிய துலாம் ராசி நேயர்களை வியாபாரமே ஆகலை அப்படின்ற கவலையோடு இருக்கீங்களா? இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு நிதி ஆதாயங்கள்லாம் ஏற்படும். இந்த நேரத்தில் அதிர்ஷ்டங்கள் அனைத்துமே உங்களை வந்து ஆதரிக்கும். ஸோ உங்கள் பக்கம் காத்தடிக்க போகுது. நிலுவையில் இருக்கக்கூடிய வேலைகள் எல்லாமே வந்து நிறைவடைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக தள்ளிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பணி இப்போ வந்து நிறைவடைய போகுது. ஸோ உங்களுடைய நம்பிக்கையானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய நடத்தையில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். இனிமையான தன்மைகளானது இருக்கும். இந்த இனிமையான தன்மையானது அனைவரையுமே வந்து ஈர்க்கக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ உங்களை பார்த்தா ஓகே, நல்ல பையன், நல்ல பொண்ணு அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்குமே ஒரு நம்பிக்கையை வந்து கொடுக்கும். எல்லாருக்கும் உங்களை வந்து பிடிக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் தான் உருவாக போகுது.
புதுசாக சொத்துக்கள், நிலம் அல்லது முதலீடுகள் இதெல்லாம் எங்கேயாவது வந்து செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் கைகூடி வரும். கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க ட்ரை பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த ஆறு யோகங்களானது கடகராசி நேயர்களுக்கும் நல்ல பலன்களை தாங்க கொடுக்க இருக்கு. ஏன்னா நீங்கள் நல்ல விதமான மாற்றங்களை வந்து அனுபவிக்க போறீங்க. குடும்பத்தில் நிலவிட்டு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் வந்து சரியாகி குடும்ப வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிகரமாக வந்து மாறப்போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா பல மகிழ்ச்சியான செய்திகளானது இப்போ உங்களை வந்து தேடி வரும். வீட்லேயும் என்னென்ன தடைகளானது பார்த்தீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து கிளியராக போகுது. ஸோ வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கெல்லாம் சுப செய்திகளானது வந்து கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இது வந்து ஒரு சிறப்பான ஒரு காலமாக இருக்க போகுது. நல்ல பலன்கள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த டைமில் எதிர்பார்க்கலாம். ஏற்கனவே கடகராசியில் புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து லக்ஷ்மி நாராயண யோகத்தை உருவாகி இருக்காங்க. ஸோ கடகராசி நேயர்களே கூடுதலான பலன்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லணும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இந்த சிம்மராசி நேயர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு உருவாகக்கூடிய இந்த யோகங்களானது ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குங்க. நிறைய பலன்கள் உங்களுக்கு சாதகமாக வந்து கொடுக்க போகுது. புதுசாக வேலைகள் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அதை தாராளமாக வந்து தொடங்கலாம். அது கண்டிப்பாக உங்களை வெற்றியில் போய் முடிவடையும். அரசு சம்பந்தங்கள் வந்து பெறத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசு ஒப்பந்தங்கள் பெறத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. நல்ல செய்திகள் தான் கிடைக்கும். தந்தை வழியில் இல்லைன்னா மாமனார் வழியில இருந்து ஆதரவு ஒத்துழைப்புலாம் கிடைக்கும். ஸோ இது மாதிரியான சப்போர்ட் கிடைக்கும் போது நீங்கள் எல்லாத்தையும் துணிஞ்சு செய்ய ஆரம்பிப்பீங்க. அதோட வாழ்க்கை துணையோடு இருக்கக்கூடிய உறவு முறைகளும் ரொம்ப ரொம்ப சுமூகமாக இருக்கும். ஸோ அவங்களுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு முழுமையாகவே இருக்கும். இதனால் நீங்கள் எல்லா விஷயங்களிலும் அடுத்தடுத்து என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் தாராளமாக செய்ய முடியும். அரசு தொடர்பான விஷயங்களாக இருக்கட்டும், சட்ட ரீதியான வழக்குகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இதிலெல்லாம் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இப்போ நெருங்கியிருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடியவங்களாம் இப்போ எல்லாம் சரியாக போயிடும். சட்ட போராட்டங்களுக்கான நீதிமன்றத்தை தேடி போகிறீங்கன்னா நீங்கள் தான் வெற்றி பெறுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பரம்பரை சொத்துக்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ ஆரோக்கியமாக இருக்கட்டும், உடல்நலமாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நல்லபடியாக இருக்க போகுது. குடும்பத்தில் சிம்மராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சியானது அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது கிடைக்க போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. கும்பராசி நேயர்கள் படாத பாடுபட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நிறைய மாற்றங்கள் இருக்குங்க. ஏன்னா இந்த ஆறு அரிய வகை ராஜ யோகங்களும் உங்களுக்கு அதிகப்படியான மகிழ்ச்சிகளை தான் ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் ரெட்டிப்பாக இருக்கும். ரெட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய ஒரு டைமிங் தான். ஸோ உங்களுடைய உழைப்பு கடுமையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் லாபமும் கண்டிப்பாக இருக்குது. இதனால் உங்களுக்கு புதிய வருமான ஆதாரங்கள்லாம் உருவாக்கலாம். ஸோ புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். முதலீடுகளில் இருந்து நீங்கள் நிறைய நன்மைகளை வந்து பெறுவீங்க. தொழில் முனைவோர்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய திறமைகளை நல்லா வெளிப்படுத்துங்க. சிறப்பான ஒரு டெவலப்மெண்ட் இருக்குது. உங்களுடைய தொழிலை யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பெரிய நிறுவனமாக மாற்றத்துக்கான வாய்ப்புகளும் வந்து காத்துட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் தொழில் முனைவோர்களுக்கு தான் நல்ல வருமானம் கிடைக்கும். ஸோ நீங்கள் புதுசாக முதலீடுகள் வந்து செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். சமூகத்தில் உங்களுக்கு மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். இதோட பணத்தை சேமிக்கிறதுலையும் நீங்கள் வெற்றிகள் பெறுவீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்குமே விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நல்ல மாற்றங்களே இருக்குது. ஸோ நிறைய விஷயங்களை வந்து இந்த நல்ல காலகட்டங்கள்லேயே வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த பதிவில் நிறைய விஷயங்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.